அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சகல காரிய தடைகளையும் உடைக்கக்கூடிய, காரியங்களை சித்தி செய்து தரக்கூடிய காரிய சித்தி மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். காரிய தடையால் அவதிப்படக்கூடிய நபர்கள், செய்யும் காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், நல்ல காரியங்களாக இருந்து நல்ல செயல்களாக இருந்து அவற்றிற்கு தடைகள் உண்டாவதாக இருந்தால் இந்த மையை நீங்கள் தயார் செய்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும், காரிய சித்தி ஏற்படும். இதை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். வரக்கூடிய மகாலய அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்றது. இந்த ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு ஆணை வணங்கி, நின்றால் வணங்கி, நின்றால் சுருங்கி, தொட்டால் சுருங்கி, அழுகண்ணி, பேய்மிரட்டி, கரு ஊமத்தை, சென்னாயுருவி, வெள்ளை விஷ்ணு கிராந்தி, சீதேவி செங்கழுநீர் ஆகிய இந்த அனைத்து மூலிகைகளுக்கும் அதிகாலை 4:30 6 மணிக்குள் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு மூலிகைக்கும் தனித்தனியே காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு பலி கொடுத்து ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த மூலிகைகளை பகல் வேளையில் நிழலில் நன்றாக உலர்த்த வேண்டும். உலர்த்தப்பட்ட மூலிகைகளை அமாவாசை அன்று இரவு 10 மணிக்கு மேல் சுத்தமான பச்சை கற்பூரம், கோரோஜனை, புனுகு, ஜவ்வாது, குங்குமப்பூ இவற்றுடன் சுத்தமான காராம்பசுவின் நெய்யை விட்டு 3 ஜாமம் கைவிடாமல் தொடர்ந்து காரிய சித்தி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே காரிய சித்தி மையை அரைத்து தயார் செய்ய வேண்டும். இவ்வாறு தயார் செய்த மையினை பெரிய அளவிலான வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு நமக்கு தேவைப்படும் பொழுது சிறிதளவு மட்டும் எடுத்து நமது குலதெய்வத்தை வேண்டி இந்த மையினை நெற்றியில் வைத்துக்கொண்டு வெளியே செல்லும் பொழுது காரிய தடைகள் அனைத்தும் விலகும், காரிய சித்தி என்பது ஏற்படும். இதுவரை தடையாக இருந்த காரியங்கள் அனைத்தும் மிக எளிதாக உங்களுக்கு நடந்தேறும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், காரிய சித்தி மை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள்.
மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.